கில்லி மாதிரி எல்லா இடத்துலயும் வந்து வேற லெவல் மாஸ் பண்ற நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara அவர்களே. இவங்களை பார்த்தாலே பேச்சே வராது ஒரு ரெண்டு செகண்டுக்கு. அழகுல மயங்கி அப்படியே ஸ்தம்பிச்சு நாங்கள் எப்பவுமே அப்படிதான் மேம் ஆகுது எல்லா வாட்டியும். And thank you so much for coming here. And as I said, எல்லா பாலும் சிக்ஸு தான், அவுட் ஆஃப் the stadium தான். ஏன்னா எது எடுத்தாலும் வந்து ஒருத்தங்களால இப்படி கலக்க முடியுமா அப்படிங்கிறது உங்களை பார்த்து தான் we're all inspired as women, because you do so much. Like அதெல்லாம் மாறிடுச்சு சினிமா அந்த இதெல்லாம் தாண்டி. இப்போ அம்மாவா வந்து இன்ஸ்டாகிராம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சினிமா பற்றி ஒரு அப்டேட் ஒன்று வரும், அதுக்கப்புறமா உங்களோட ஆண்டர்பிரினர் அப்டேட் ஒன்று வரும், அப்புறமா ஆட்டோவில் பசங்களை கூட்டு போன அப்டேட் ஒன்று வரும். எப்படி இவங்களுக்கு மட்டும் இவ்வளோ டைம் கிடைக்குது, எல்லாத்தையும் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் வந்து ஃபீல் பண்ணுறோம். And it is a very very inspiring journey, and we are looking forward for much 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 more from you. And the stage is yours. Please share a few words with us.
Thank you so much. Thank you. Thank you for the sweet words.
Thank you ma'am.
அனைவருக்கும் வணக்கம். நேசிப்பாயா படத்தின் ஆ, மூலமாக தமிழ் சினிமாவில் ஆ, அறிமுகமாகும் Akash Murali அவர்களுக்கு எனது ஆ, வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆம், Aditi Aditi Shankar, I love this girl. She's too sweet and uh, I think she is extremely talented, and I wish you only the best, baby, only the best in your life. And um, நான் பொதுவாக எந்த விழாக்கும் போக மாட்டேன், பட் ஆனால் இந்த விழா ரொம்ப ரொம்ப special. It's truly special because it is my director Vishnu's film and my best friend Anu's film. So this is like almost like a family event for me. So there's no way I couldn't have, uh, I would have said no to this. Uh, Vishnu is an amazing filmmaker, uh, such an amazing human being. I've known him for more than I think uh, ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே, பத் பத்து வருஷமா அதுக்கு மேலேயா, பத்து வருஷம் I think பத்து பதினஞ்சு வருஷம்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே எனக்கு தெரியும் விஷ்ணு, அனு இவங்க எல்லாருமே எனக்கு ஃபேமிலி மாதிரி. So I'm I'm really happy that you are introducing Akash because you would have given the best to him, you would have taught him the best. So I'm really really happy and I'm really looking forward to this film because ரொம்ப நாள் கழிச்சு வந்து ஒரு ஒரு ஸ்வீட்டான ஒரு லவ் ஸ்டோரி வருதுன்னு நினைக்கிறேன். So I think I'm really excited for that. And I wish all the best to Britto sir, Sneha, everyone, Yuvan, everyone, everyone who has uh, worked in this film. I wish only the best to everyone. And uh, special, special, special mention to Akash, uh, who's uh, who's uh, entering the film industry, and uh, I wish nothing but the best for him.
மைக்கு கூட ஆ thank you ma'am, thank you so much. And நீங்கள் இங்கே வந்தது ரொம்ப ஸ்பெஷல். அண்ட் இப்போ ஒரு ரொம்ப ஸ்பெஷலான மூமெண்ட். இவரோட லான்ச் அப்படிங்கிறது வந்து ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து தாண்டி சினிமா ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான லான்ச். ஏன்னா ஆல்ரெடி ஒருத்தரை வந்து நாங்கள் ஸ்க்ரீனில் பார்த்து ரசிச்சுட்டு இருக்கோம். அதே குடும்பத்திலிருந்து இன்னொருத்தர் வந்து நிறைய வந்து ஆசையோட சினிமா கனவுகளோட நாங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணோம், லவ் பண்ணோம்னு ஆசையோட அவரை வரவேற்க போகிறோம். ஸோ நீங்கள் எங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் லான்ச் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா it is more special. Yes, சும்மா அப்படி ஒரு தட்டு தட்டுங்க, வந்துடும்.
I really wish this film becomes a blockbuster. And everyone's gonna love you, Akash. பாவம் அவரை ரொம்ப நர்வஸ் பண்றீங்க நீங்க. Are you okay? You're ready to speak?
All good. Yeah, of course.
சொல்லுங்க சார். ஆகாஷ் அவர்கள் ஆக்சுவலி செம்ம அழகா இருக்காரு. ஐயோ ஸ்னேகா, சாரிங்க. Okay, so please sir.
Okay. Yeah. So first of all, இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much for coming. இங்கே வந்திருக்க எல்லாருக்கும். Nayanthara ma'am, thank you so much for taking time off. என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. I have no idea what a big honour it is for me. So thank you so much for that, ma'am. ரெண்டாவது என் producer Britto uncle. Uncle, thank you so much uncle. ஃபர்ஸ்ட்லேருந்து உங்களை டார்ச்சர் பண்ணி தள்ளிட்டோம் நம்ம. So thank you so much for this golden opportunity. ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் கொடுத்துருங்க எனக்கு. So thank you so much for this. மறக்க முடியாத ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அங்கிள் இது. அதுக்காக thanks. Vimala aunty, thank you so much. அப்புறம் என்னோட co producer Sneha Britto. Sneha, thank you for assembling everything இங்கே. Thank you so much. N costar Aditi. ஒரு ஃபர்ஸ்ட் இனிஷியலாக வந்து ஷூட் பண்ணும்போது ரொம்ப நர்வஸாக இருப்பேன், நடுங்கும் கால்லாம் எனக்கு. அப்போ aditi தான் வந்து அவங்களோட பேசி அவங்களோட பழகி என்னை அப்படியே காம் பண்ணி நம்ம actually we improvised few scenes also. You made me really calm. Thank you Aditi for your support. Thank you so much. Fun working with you. Maintain the same positive energy all the time wherever you go. Thank you. அப்புறம் செகண்ட்லி என்னோட main main guru, my director Vishnu Vardhan sir, my hero, my everything actually. So Vishnu Vardhan sir, thank you so much sir. இந்த படத்தில் என்னை காஸ்ட் பண்ணதுக்கு thank you so much. I can not ask anything more than this sir. I learn so much from you, had a wonderful experience. So thank you so much sir. இந்த படத்தை how to you know take my life forward also. So you are my mentor and guru sir. Thank you so much for that. And secondly நம்மளோட காஸ்ட் அண்ட் க்ரூ.
To thank Missus Anuvardhan for the look, ma'am. சூப்பராக இருக்குது. Thank you so much. என்னை இப்படி காட்டினதுக்கு ரொம்ப thanks ma'am, thank you so much. அப்புறம் நம்மளோட D O P Cam and Om sir, visuals சூப்பராக வந்திருக்குங்க, ரொம்ப நல்லா வந்திருக்கு. So thank you so much for that. அப்புறம் அஃப்கோர்ஸ் யுவன் சார். எனக்கு வந்து இந்த படத்தில் யுவன் சார் விஷ்ணு சார் காம்போவில் டெபியூ ஆகிறது ஒரு extra advantage. I can not ask anything better. So thank you Yuvan sir for the amazing tracks. And my family வந்திருக்காங்க. அண்ணா thank you. நான் வந்து அண்ணா படுத்தம்மா ஒரு டென் இயர்ஸ் அண்ணா அப்படியே எங்கே போனாலும் நான் ஃபாலோ பண்ணிட்டே போவேன் ஷூட்டிங்கெல்லாம். So I learnt a lot from my brother. So thank you for the good experience Anna. Thank you so much. Thank you for the support. அம்மா பைட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப அழகாக இருந்தது. Thank you so much. <laughs> And all my family and friends and all the technical crew, technical members and the crew, thank you so much for working on this film. உங்கள் சப்போர்ட் இல்லாமல் இது நடந்திருக்காது. ஆ உங்கள் சப்போர்ட் இல்லாமல் இது நடந்திருக்காது கண்டிப்பாக. And yes, thank you. And definitely definitely sorry definitely and the press and media, thank you so much. Time எடுத்து இங்கே வந்ததுக்கு. எப்படி நீங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் என் அப்பாவுக்கும் அண்ணா கொடுத்தீங்களோ, நீங்கள் அதே சப்போர்ட் எனக்கும் கொடுக்குறேன் நான் வேண்டிக்கிறேன். So thank you. I hope I don't உங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் நான் ரூன் பண்ண மாட்டேன். So thank you. Hope you like the film. Thank you sir. Thank you.
Thank you, that was very well spoken. Actually first ஸ்டேஜுக்கு பயங்கரமாக அவர் வந்து பேசிட்டாரு. அண்ட் உங்களுக்காக ஒரு ஸ்ட்ரென்த் கொடுக்கறதுக்காக நாங்கள் லேடி சூப்பர் ஸ்டார் அவர் வந்து பக்கத்தில் இருந்தாலே அந்த ஒரு வந்துடும் அப்படிங்கிற ஒரு வைப்பு தான்.
மேலே தாங்க சிரிப்பாக இருக்கு, கீழே நடுங்குது. கண்டிப்பாக
மேம், ஆகாஷ் அவர்களோட முதல் படம். ஸோ உங்கள் வாயால் ஒரு ரெண்டு வார்த்தை இப்படி இருந்தால் நல்லா இருக்கும், இது பண்ணுங்க அப்படின்னு ஏதாவது ஒரு நாலு வார்த்தை சொன்னீங்கன்னா அதை பிடிச்சிட்டு நாங்கள் அப்படியே வந்து போயிடுவோம் உங்களை மாதிரி.
நான் என்னங்க சொல்றது?
வாழ்த்துக்கள். அதோட ஒரு ரெண்டு அட்வைஸ் ரெண்டு advice.
வாழ்த்துக்கள் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். And I think he's in safe hands. Vishnu சாரோட பெட்டராக ஒரு டைரக்டர் உங்களுக்கு கிடைச்சிருக்காது for your first film. That's what I said, he would have taught him the best things. ஏன்னா விஷ்ணு எப்படின்னா ஆஹ், ஒரு சின்ன ஷாட்டாக இருந்தால் கூட அது அவருக்கு எப்படி வேணுமோ அப்படி வரல அப்படின்னா அது வரைக்கும் அவர் அப்படி விடவே மாட்டார். So I think I think you would have learnt a lot from Vishnu, and this is the best platform that you can ever get, I think, and I wish you all the best.
அது thank you so much, thank you so much. Okay.
Thank you ma'am, thank you. Please stay with us for some time. Ma'am மட்டும் நம்ம வந்து கீழே அனுப்பலாம். And thank you so much for joining us. And நிஜமா எங்களுக்கு அடுத்து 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 உயிர் உலகம் வந்து நாங்கள் பார்த்துட்டே தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். உயிரும் உலகமும் இருந்தால் உங்களுக்கு, எங்களுக்கு நீங்கள் அதுதானே, அந்த மாதிரி தான். Thank you ma'am. And இங்கே பாருங்க, அதே சைஸில் என் பையன் உட்காந்துருக்கான் ரொம்ப நேரமாக நயன்தாராமா அப்படின்னு ரம்பா சார் அந்த மாதிரி. Thank you ma'am, thank you so much.